வணக்கம். காஃபி, டீ காலையில் எந்திரிச்சதும் நம்ம கிச்சனுக்கு நேராக போய் சுட சுட காஃபி, டீ குடித்தா நம்மளுக்கு உடம்புல சுறுசுறுப்பு வரும். அதுக்கப்புறம் அன்றைக்கி நாள் முழுக்க நல்லா இருக்கும். இப்படி தான் நம்ம பல வருஷமாக நம்பிட்டு இருக்கோம். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் காஃபி, டீ அப்படிங்கிறது காலையில் ஒரு தரம் குடிப்பாங்க, சாயங்காலம் ஒரு தரம் குடிப்பாங்க. ஆனால் சமீப காலத்தில் காஃபி, டீ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்போ வேணால் குடிக்கலாம், எந்த டைமில் வேணால் குடிக்கலாம், நமக்கு தோணும் போது குடிக்கலாம் அப்படின்னு மாறிடுச்சு. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, நம்ம ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் கேப் கிடைச்சாலும் பிரேக் கிடைச்சாலும் நம்ம நம்ம எல்லோரும் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்மளுடைய கேன்டீன் போய் ஒரு டீ குடிப்போம். டீ மட்டும் குடிக்க மாட்டோம், டீயோடு சேர்த்து கொஞ்சம் சமோசா, பஜ்ஜி அப்படி சாப்பிட்ருவோம். இது வந்து ஒரு முறை ரெண்டு முறை இல்லாமல் நாலஞ்சு முறை, நிறைய பேர் வந்து அதையும் தாண்டி ஆறு முறை ஏழு முறை குடிக்கிறாங்க. ஸோ இப்படி நீங்கள் தொடர்ந்து காஃபி, டீ குடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஃபி மற்றும் டீ அப்படிங்கிறது வெறும் நம்ம காஃபி கொட்டையோ இல்லை டீ இலையோ கிடையாது. அதில் கெஃபைனு, டேனின், பாலிஃபினால் அப்படின்னு நிறைய ஐட்டங்களை நம்ம மிக்ஸ் பண்ணி தான் நமக்கு ஃபைனலாக காஃபி பவுடராகவும் டீ பவுடராகவும் கிடைக்குது. அதனால தான் அதோட மணம், திடம் அதெல்லாம் வந்து நல்லா இருக்குது, சுவையும் நல்லா இருக்குது. வெறும் காஃபி கொட்டையும் வெறும் டீயும் நீங்கள் டீயோ காஃபியோ போட்டு குடிச்சிங்கன்னா இந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்காது. அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி strong coffee, light coffee, strong tea அப்படின்னு நிறையா அதோட அளவை நமக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம். அதில் சர்க்கரை, ஒரு சிலர் சர்க்கரை ரொம்ப அதிகமாக சாப்பிடுவாங்க, சிலர் வந்து நல்ல பாலாக குடிப்பாங்க, அதுவும் திக்காக பால் இருக்கணும், அதில் நிறைய ஃபேட் இருக்குது. ஸோ இப்படி நம்ம நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அதோடைய தன்மையை மாற்றிக்கிறோம். ஸோ ஒவ்வொரு டீஸ்பூன் சுகர் நீங்கள் ஆட் பண்ணுறதுக்கு இருபது கேலரி ஏறிக்கிட்டே போகுது. அதே மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோக்கு பால் சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு கலோரிஸும் அதிகமாகுது. ஸோ ஒரு சராசரியாக ஒரு நூற்றி எண்பது எம்எல் காஃபியோ டீயோ ஒரு நூறு எம்எல் பால் ரெண்டு டீஸ்பூன் சுகரில் நீங்கள் போடும் போது அதோட கலோரிகள் வந்து நூற்றி ஐம்பது கலோரிகள். ஸோ இது ஒன்று ரெண்டு எடுக்கும் போது இது பெருசாக உங்களை பாதிக்கிறது கிடையாது. அதே காஃபி டீயை நீங்கள் நாலஞ்சு முறை சாப்பிடும் போது இதோட கலோரியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் கலோரியாக மாறிடுது. ஸோ ஒரு நாளைக்கு ஆயிரம் கலோரிகளை அதிகமாக கூட்டக்கூடிய இந்த காஃபி டீயை நீங்கள் சடனாக நிறுத்தணும்னு நினச்சிங்கன்னா என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காஃபி டீ அப்படிங்கிறது நான் சொன்னேன் இல்லையா, இந்த டேனின், அப்புறம் பாலிஃபினால், அப்புறம் கெஃபைன் இதெல்லாம் ஆட் பண்ணுறாங்கன்னு சொன்னேன் இல்லையா. இது ஒரு விதமான வந்து கெமிக்கல்னும் சொல்ல முடியாது, ஒரு காம்பனண்ட். இந்த காம்பனண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சத்துகள், அதாவது அயன், கால்சியம் அந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதோடைய அப்சர்ப்ஷனை வந்து தடுத்துருது. அதனால நிறைய பேருக்கு அனிமியா மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் காஃபி டீ நிறைய குடிக்கிறவங்களுக்கு மூட்டு வலி நிறையா வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்குது. இந்த கெஃபைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க கெஃபைன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது, அதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஓரளவுக்கு உண்மைனாலும் அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இரு இருக்குதுனாலும் அந்த காஃபியை நீங்கள் நிறைய குடிக்கும் போது அது வந்து உங்களுடைய ரத்த அழுத்தத்தை, அதாவது பிளட் ப்ரெஷரை அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லைங்க, பிளட் ப்ரெஷர் மட்டும் இல்லை, நம்மளுடைய வயிற்றில் அசிடிட்டியை அதிகப்படுத்துது. ஸோ அசிடிட்டி அதிகமாகும் போது நமக்கு அஜீரண கோளாறு ஏற்படும், அல்சர் வரும். இதுவும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஹெல்த் பிரச்சனையாக வந்து முடியும். ஸோ இப்போ நீங்கள் வந்து காஃபி டீயை நீங்கள் க கம்ப்ளீட்டாக நிறுத்தணும் அப்படின்னு யோசிக்கும் போது யாருக்கு இது பெனிஃபி யாருக்கெல்லாம் இது பெனிஃபிட்டாக இருக்கும், யாருக்கெல்லாம் இது வந்து பெருசாக பெனிஃபிட் இருக்காதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒன்று ரெண்டு காஃபி தாங்க நான் குடிப்பேன், அதுக்கு மேலே குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காஃபி டீ நீங்கள் கம்ப்ளீட்டாக நிறுத்துறதுனால பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அதே ஒன்று ரெண்டு காஃபி குடிக்கிறவங்க பால் சர்க்கரை சேர்த்து குடிக்கிறீங்க, உங்களோட உடல் எடை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்கவங்க அந்த ரெண்டு காஃபியை குறைக்கும் போது கிட்டத்தட்ட முந்நூறு கேலரிகளை நீங்கள் குறைக்கிறீங்க. ஸோ ஒரு பன்னெண்டு நாளைக்கு நீங்கள் முந்நூறு கேலரிகளை குறைச்சி சாப்பிடும் போது ஒரு கிலோ வெயிட் குறைவீங்க. அதே மாதிரி காஃபி டீ நாலஞ்சு முறை குடிக்கிறீங்க, உங்களுக்கு வெயிட்டு ஜாஸ்தியாக இருக்குன்னா உங்களுக்கு நல்லாவே வெயிட் லாஸ் வருங்க. ஏன்னா நீங்கள் ஆயிரம் கலோரிஸை கம்மி பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் நார்மல் உடல் எடையை கூட இருக்கிறவங்க காஃபி டீயை அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தேவையில்லாமல் சர்க்கரை சாப்பிட்றது குறையும். அதனால் சர்க்கரை நோய் வாய்ப்புகளை நீங்கள் குறைச்சிக்கிட்டே வரீங்க. அது மட்டும் இல்லாமல் காஃபி டீ குறைவாக குடிக்க குடிக்கிறதுனால இல்லை நிறுத்துறதுனால உங்கள் உடம்புல வந்து இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் நல்ல அப்சர்வ் ஆகி உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடே இல்லாமல் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் எந்த மாதிரி காஃபி காஃபி டீ குடிக்கிற ஆள், இது நீங்கள் இந்த இதில் எந்த கேட்டகரியில் வரீங்க, உங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, இவங்க இதனால் எனக்கு பெனிஃபிட் இருக்குன்னா சத்தியமாக நீங்கள் வந்து இதை ஃபாலோ பண்ணலாம். ஸோ காஃபி டீ ஒரு மாதத்துக்கு குடிக்காமல் இருக்கிறதுல எந்த வித பாதிப்பும் கிடையாது. ஆனால் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது ஒவ்வொருத்தரோட உடல்வாக பொறுத்து. நன்றி. என் பேர் விஜயஸ்ரீ, உணவியல் நிபுணராக இருக்கேன், சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனை.